வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறு மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு இரநூறு முந்நூறு கொடுத்து கடையில் செர்லாக் வாங்கவே வேண்டாம். ரொம்ப கம்மியான செலவில் நம்ம வீட்டில் இந்த வெயிட் கெய்னிங் செர்லாக்கை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உடனடியாக சுடு தண்ணியில் வந்து கலந்து குழந்தைங்களுக்கு நம்ம செர்லாக்காக ஊட்டி விட முடியும். கொழு கொழுன்னு வெயிட் போடுவாங்க. ஒன் இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இதே பவுடரை வச்சு அவங்க பால் குடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு மால்ட்டாக செய்து கொடுக்க முடியும். இந்த ரெண்டு ரெசிபியும் ஒரே ஒரு பவுடரை வச்சு ரொம்ப கம்மியான விலையில் நல்லா வெயிட் கெய்னிங் ஆகிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரொம்பவே சூப்பரான weight gain baby food powder செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன். இந்த மக்கானாங்கிறது வந்து லோட்டஸ் சீட்ஸ். இது வந்து ஹை கால்சியம், புரோட்டீன், ஃபைபர் இருக்கக்கூடிய ஒரு பேபி ஃபுட்டு. இது கூட அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல், அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சம் பாதாம் முந்திரி சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பவுடர் வந்து நீங்கள் ஆறு மாதம் குழந்தைக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா வெறும் மக்கானா மட்டும் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நைஸ் பவுடராக அரைச்சிட்டு இந்த மாதிரி செர்லாக்கா ஊட்டி விடலாம். ஏழு மாதத்தில் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா மக்கானா கூட பொட்டுக்கடலையும் சேர்த்து வறுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. எட்டு மாதத்தில் தான் நம்ம அவல், அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி எல்லாமே சேர்த்து இந்த மக்கானா செர்லாக் வந்து செய்துக்கலாம். நான் எட்டு மாதத்தில் தான் வந்து நட்ஸ் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்க. இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மக்கானா வந்து நீங்கள் உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடஞ்சி வந்தது அப்படின்னா இது எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கும். இதை வந்து கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் செர்லாக் மாதிரி குழந்தைங்களுக்கு ஊட்டும்போது அந்த கஞ்சி வந்து நல்லா அந்த செர்லாக் வந்து நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் இந்த செர்லாக்கை நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக சுடுதண்ணி கூட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஊட்ட முடியும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் யூஸ் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதிலிருந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த மக்கானா செர்லாக் எடுத்துக்கோங்க. இது கூட ஹாட் வாட்டர் சேர்த்துட்டு ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது கூட நீங்கள் பனானா மசிச்சு சேர்த்துக்கலாம், இல்லைனா நாட்டு சக்கரை, வெல்லம், பனங்கற்கண்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு இந்த செர்லாக்கு. இன்ஸ்டன்ட் ட்ராவல் ஃபுட் இது உங்களுக்கு சூப்பராகவே வெயிட்டும் போடும். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒன் இயர்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் அவங்க பால் குடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இந்த வெயிட் கெய்னிங் மால்ட் வந்து அதே பவுடரை வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வெயிட் கெய்னிங் மால்ட் வந்து செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு நெய்யை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த மக்கானா செர்லாக் பவுடர், அதை வந்து இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் இன்றைக்கி இது கூட நான் கொஞ்சம் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு
ராகி மாவும் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ராகி மாவு இது கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்துட்டு அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், வெறும் இந்த செர்லாக் பவுடர் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் நான் ராகி மாவும் சேர்த்துட்டு இதை அந்த நெய்லேயே வந்து இந்த ரெண்டு பவுடரையும் நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். இது லைட்டாக நல்லா வறுபட்டு வந்த உடனே இது கூட நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். அதாவது பால் வந்து ஸ்டார்டிங்கில் சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு ஒன் is to one ratio, அதாவது பாதி டம்ளர் பால் அப்படின்னா பாதி டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு கலந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல் ஃபேட் மில்க்கு சேர்க்கும்போது அவங்களுக்கு சம்டைம்ஸ் டைஜஸ்ட் ஆகாமல் போகும். இந்த மாதிரி மால்ட்டெல்லாம் செய்யும்போது பாதி டம்ளர் பால் பாதி டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நான் கலந்து வச்சுருக்கிற பால் தண்ணி ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது வந்து கட்டி சேராமல் டக்குன்னு கலந்து விட்டுருங்க பாலை சேர்த்த உடனே. இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா கூட அது டக்குன்னு கட்டி சேராமல் நம்மளுக்கு நல்லா அந்த மால்ட் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஸ்மூத்தாகவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாத்து நம்மளுக்கு வந்து மணக்க மணக்க நம்மளுக்கு மக்கானா மால்ட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லா நியூட்ரிஷனும் இந்த ஃபுட்டில் வந்து இருக்குது. ஃபைனலாக ஸ்வீட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு ச சர்விங் பவுலுக்கோ இல்லை குழந்தைங்க வந்து ஒன் இயர்லாம் சிப்பர் கப்பில் வந்து குடிப்பாங்க, அந்த மாதிரி சிப்பர் கப்லேயோ மாற்றி ஒரு டம்ளர்லேயோ ஊற்றி கொடுத்துட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க அழகாக வயிறு நிறைய குடிச்சுக்குவாங்க. ஒரு டம்ளர் குடித்தாலும் அவ்வளோ ஹெல்த்தி, நல்லா வெயிட் கெய்னிங் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.